தாம்பரம் மாநகராட்சி பீர்க்கங்கரணையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு அமைக்கப்பட்ட பந்தலை அகற்றாமல் மாநகராட்சி ஊழியர்கள் சென்றதால் வாகன ஓட்டிகளும் வியாபாரிகளும் கடும் அவதிப்பட்டனர். தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் ஏராளமான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு 45 நாட்களுக்குள் தீர்வு காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 59வது வார்டு சார்பாக பீர்க்கங்கரணை மாநகராட்சி அலுவலகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. காலையில் தொடங்கிய முகாம் மாலை வரை நடைபெற்ற நிலையில் அதற்காக அலுவலகம் மற்றும் சாலை மறித்து பந்தல் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் மாலை நேரத்தில் முகாம் முடிவுற்ற போதிலும் சாலையை மறித்து போடப்பட்ட பந்தல்கள் அகற்றப்படாததால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதியடைந்தனர். அது மட்டுமில்லாமல் இரவு நேரங்களில் அவசரத்திற்கு ஆம்புலன்ஸ் கூட விரைந்து செல்ல முடியாத சூழ்நிலை நிலவியது. தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு பந்தல் அமைப்பதற்கு 2 நாட்கள் டெண்டர் விடப்பட்டதா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். எனவே பந்தல் அமைத்த கான்ட்ராக்டர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.